இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய லோக்சபா கூட்டத்துல எதிர்கட்சி தலைவரான நம்முடைய பப்புஜி அவர்கள் பாஜகவிற்கு எதிராக ருத்ர தாண்டவம் ஆடுவாருன்னு பார்த்தா நல்லா காமெடி பண்ணிட்டு இருக்காரு. சீரியஸா பேசுறதா நினைச்சுக்கிட்டு நல்லா சிரிப்பு வர மாதிரி பேசி நல்லா அசிங்கப்பட்டிருக்காரு பப்புஜி அவர்கள். நம்முடைய பப்பு இருக்காரு இல்லையா, அவரு பாஜகவிற்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. ரொம்ப சத்தமா சத்தம் போட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு. ஆனா பாஜக காரங்க, அங்க இருந்த பாஜக காரங்க அவர் பேசுறத பெருசா சீரியஸா எடுத்துக்காம நல்லா கை தட்டி சிரிச்சிட்டு இருக்காங்க, நல்லா சிரிச்சு ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்படி பாஜக காரங்களே ரசிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் என்ன கோமாளித்தனத்தை பார்லிமெண்ட்ல பண்ணிருக்காரு அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். கடைசியாக பெங்களூர்ல மட்டன் கறின்னு சொல்லி நாய்க்கறியா இறக்கிருக்காங்க. எப்படி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்துல ஜோத்பூர் ஆடுன்னு சொல்லி நாய்க்கறியை இறக்குனாங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இப்ப பெங்களூர்ல நடந்திருக்கு. அது மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அது ஒரு பூதாகரமாவே வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பற்றி பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணாதுரை எப்படி சிஎம் ஆனாரு? மேல் சபை மூலமாக சிஎம் ஆனார். வெக்கம் கெட்டவனே! திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருக்காவது வெக்கம், மான, ஈச, ரோசம், சூடு, சொரணை இருக்காடா? பார்லிமெண்ட்ல பேசுறீங்க, ஒரு நிதியமைச்சரை பார்த்து செலக்டட்னு. உங்க அண்ணாதுரை சிஎம் ஆனது மேல் சபை மூலமா, செலக்டட் not elected. வெட்கங்கெட்ட கூட்டம்.
அதாவது தர்ம போராளி எச் ராஜா அவர்கள் ஏன் திமுகவினரை பார்த்து வெக்கங்கெட்ட கூட்டம்னு சொல்றாருன்னா, தொடர்ந்து நம்முடைய திமுக உடன்பிறப்புகள், திமுக நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கேலி கிண்டல் பண்ற விதத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல தொடர்ந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தலில் நின்னு வின் பண்ணல, she is not elected, she is selected அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அதனாலதான் இப்படி ஒரு கருத்தை நம்முடைய எச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் பாருங்க, ஏதோ சொல்லணுமேன்னு சொல்லாம நடந்த ஒரு நிகழ்வை குவாட் பண்ணி சொல்லியிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர் அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் கூட பாத்தீங்கன்னா தேர்தல்ல வெற்றி பெற்று முதல்வர் ஆகல, அவரை மேல் சபை தான் முதல்வரா நியமிச்சிருக்காங்களே தவிர அவரை மக்கள் நியமிக்கல, மக்கள் தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரலாற்று பதிவையும் நம்முடைய எச் ராஜா அவர்கள் இங்க பதிவு பண்றாரு. திமுக காரங்க வச்ச விமர்சனத்துக்கு நம்முடைய எச் ராஜா அவர்கள் இத மாதிரியான ஒரு பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஆனா காங்கிரஸ் காரங்களும் திமுக காரங்க மாதிரியா தானே கருத்துக்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அதே மாதிரியான கருத்துக்கள் தானே காங்கிரஸ் நாடு முழுவதும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ நாம இந்த காங்கிரஸ் காரங்களுக்கு பதிலடியை கொடுக்கலாம். நேரு இருக்கார் இல்லையா, அவர் கூட பாத்தீங்கன்னா எலெக்ட் ஆனவர் கிடையாது, அவரும் செலக்ட் ஆனவர் தான்.
ஆக்சுவலா எலெக்ட் ஆனவர் யாருன்னா நம்முடைய பட்டேல் அவர்கள் தான். பட்டேல் தான் இந்த நாட்டினுடைய முதல் பிரதமர் ஆயிருக்கணும். ஆனா காந்தி அவர்கள் செஞ்ச ஒரு சில விஷயத்தினால பட்டேல் அவர்கள் பிரதமர் ஆக முடியல. நம்முடைய நேரு அவர்கள் தான் பிரதமர் ஆகியிருக்காரு. நேரு மட்டும் கிடையாதுங்க, மன்மோகன் சிங் இருக்கார் இல்லையா, அவரும் அதை மாதிரி செலக்ட் செய்யப்பட்டவர் தான். சோனியா காந்தி இருக்காங்க இல்லையா, அவங்களும் அதை மாதிரி செலக்ட் செய்யப்பட்டவங்க தான். இது மாதிரி காங்கிரஸ் உடைய முதுகுலயே ஏகப்பட்ட அழுக்குகள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம அந்த கரையை போக்காம வந்துட்டாங்க நிர்மலா சீதாராமன் அவர்களை குறித்து பேசுறதுக்கு, ஆர் எஸ் எஸ் குறித்து பேசுறதுக்கு, பாஜகவை குறித்து பேசுறதுக்கு. உங்களுக்குலாம் அது நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சனம் பண்ணணும்னா அவங்க பார்க்கக்கூடிய வேலைகளை விமர்சனம் பண்ணுங்க. அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா, நடந்திருந்ததுன்னா அதை ஆதாரத்தோட நீங்க நிரூபிங்க. அதை விட்டு புட்டு இவங்க எலெக்ட் ஆகல, இவங்க செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத கருத்துக்கள்லாம் பேசுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். தலைநகரம்னு ஒரு தமிழ் படம். அதுல காமெடி நடிகர் வடிவேலு இருக்கார் இல்லையா, அவரு நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு மூஞ்சிய சீரியஸா வச்சுக்கிட்டு நல்லா சிரிப்பு காமிச்சிட்டு இருப்பாரு. அதே மாதிரிதான் எக்ஸாக்டா அதே மாதிரிதான் நேத்து நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்லயும் பண்ணியிருக்காரு. ஏன்னா எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டேன், ஏ நான் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டேன், முதல் தடவை எதிர்கட்சி தலைவர் ஆயிருக்கேன். கடந்த பத்து வருஷமா எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கூட இல்லாம இருந்த காங்கிரஸ்க்கு இந்த முறை எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைச்ச உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம தலைக்காலு புரியாம நம்முடைய பப்புஜி அவர்கள் பயங்கரமா காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பாவம் நம்முடைய பப்புஜி அவர்கள் பல வருஷமா நானும் அரசியல்வாதி தாங்க, நானும் அரசியல்வாதி தாங்க அப்படிங்கிற மாதிரி குட்டி கரணெல்லாம் போட்டு பல வித்தைகளை காட்டி என்னென்னத்தையோ பண்றாரு. ஆனா அவரை யாருமே சீரியஸா பாக்குறதே இல்ல. அவரை ஒரு ஜோக்கர் மாதிரி தான் எல்லாரும் பாக்குறாங்க. நம்முடைய பப்புஜி இஷ்டத்துக்கும் லூஸ் டக்லா விடுவாரு. எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்ச உடனே கூச்சப்படாம மன்னிப்பு கேட்டுருவாரு. இத மாதிரி தொடர்ந்து சிரிப்பு அரசியல்வாதியா தான் நம்முடைய பப்புஜி அவர்கள் இருக்காரு. இவர் கூட போயிட்டு தயவு செய்து யாரும் பாஜக காரங்களையோ பிரதமர் மோடி அவர்களோ கம்பேர் பண்ணி மட்டும் பேசிடாதீங்க. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு டஃப் காம்படிட்டரா இருக்கிறது நடிகர் வடிவேலு மட்டும்தான். திரைப்படங்கள்ல ரீல் லைஃப்ல நம்முடைய வடிவேலு அவர்கள் எப்படி அரசியல்வாதி கேரக்டர்ல நகைச்சுவைகளை சும்மா அள்ளி வீசுவாரோ அவருக்கே டஃப் ஃபைட் கொடுக்கிற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்கள் ரியல் லைஃப்ல ரியல் லைஃப்ல பல நகைச்சுவைகளை அள்ளி வீசிட்டு போயிட்டு இருக்காரு. நேத்து மட்டும் நம்முடைய பப்புஜி அவர்கள் பல சம்பவங்களை பார்லிமெண்ட்ல பண்ணிருக்காரு. அதுல முக்கியமா மூன்றே மூன்று இன்சிடென்ட்டை மட்டும் நாம இன்னைக்கு பார்க்கலாம். இப்ப காட்ட போற இந்த ஒரு மூணு விஷயத்தை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்களே சொல்லுவீங்க, யாரு ராசா நீ, நீ மட்டும் படத்துல காமெடியனா நடிச்சிருந்தானா இந்நேரத்துக்கு நீ வேற லெவல் போயிருப்பியேப்பா, ஏன்பா தப்பி தவறி அரசியல வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே நம்முடைய பப்புஜி அவர்களை பார்த்து கேள்வி கேட்பீங்க. பார்லிமெண்ட்ல பப்புஜி அவர்கள் பண்ணக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னவோ பார்லிமெண்ட்டை நம்மளுடைய பப்புஜி அவர்கள் ஸ்டாண்ட் அப் காமெடி ஸ்டேஜ் நினைச்சிட்டாரு போல, பயங்கரமா காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
वही दो तीन परसेंट लोग, और बंटता किसको है? वही दो तीन परसेंट लोग।
और बाकी हिंदुस्तान नब्बे परसेंट हिंदुस्तान देख, फाइनेंस मिनिस्टर मुस्कुरा रही हैं। कमाल की बात है। ये हंसने की चीज नहीं है मैडम, ये हंसने की बात नहीं है, ये जाति जनगणना है, ये जाति जनगणना है, इससे देश बदल जाएगा। सर आपको, सर ये सर सर ये जो कमल
நம்ம பப்புஜியோடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சிரிப்பை அடக்க முடியாம தலையில அடிச்சுக்கிட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. அதாவது விஷயம் என்னன்னா, பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய நேரத்துல நிதியமைச்சர் இது மாதிரி அல்வா செய்வாங்க. இது வருஷா வருஷம் எல்லா டைம்லயும் நடக்கிறது தான். அந்த செரமனியில எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவை எடுத்து காட்டிட்டு நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பின்னாடி நிற்கக்கூடியவர்கள்ல ஒருத்தர் கூட ஓபிசி கிடையாது, ஒருத்தர் கூட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, ஒருத்தர் கூட ட்ரைபல் சமூகத்தை சேர்ந்தவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவரு இத கேள்வி நினைச்சிட்டு அங்க கேட்டுட்டு இருக்காரு. இத பார்த்துட்டு தான் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் யாருப்பா இவரு இப்படி முரட்டுத்தனமா காமெடி பண்றாரு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க. இங்க எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த பட்ஜெட் தாக்கல்லாம் செஞ்சாங்களே அந்த செஷனை நம்முடைய பப்புஜி அவர்கள் இந்த லட்சணத்துலதான் கவனிச்சிருக்காரு போல. பட்ஜெட்ல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் என்ன, என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை பாஜக மீது எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே யோசிக்காம, அது மாதிரி எல்லாம் எந்த விதமான பாயிண்ட்டும் எடுத்து முன்வைக்காம ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டு அந்த போட்டோல ஓபிசியை சேர்ந்தவர்கள் யாரும் இல்ல, எஸ்சியை சேர்ந்தவங்க யாரும் இல்ல, எஸ்டியை சேர்ந்தவங்க யாரும் இல்ல, அந்த போட்டோ கிளியரா இல்ல அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கு உளறிட்டு இருக்காரு. இந்த லட்சணத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் வேற. இன்னொரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க.
स्पीकर सर, तो अगर सर मैं आपसे सवाल पूछना चाहता हूं।
मेरे से सवाल मत नहीं पूछ सकते आप।
Sorry sir.
இது என்ன விஷயம்னா, சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் நம்முடைய பப்புஜி அவர்கள் மேல பயங்கர கோபத்தோட இருக்காரு. நம்முடைய பப்புஜி அவர்களை பார்த்து, ஏம்பா நீங்க எதிர்கட்சி தலைவர், அந்த பதவிக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மெச்சூரா நடந்துக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை பார்த்து நம்முடைய பப்புஜி அவர்கள், சார் உங்ககிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நோஸ் கட் பண்ணி விட்டாரு. உடனே நம்முடைய பப்புஜி அவர்கள், எதுக்கு டிவி ஆஃப் பண்றீங்க, இந்த போட்டோவை பார்த்தா பயமா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாம பேசுறாரு. அதுக்கு நம்முடைய ஓம் பிர்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எப்பா போன முறையும் நீ இதே தப்பதான் செஞ்ச, நான் அப்பவே உனக்கு வார்னிங் கொடுத்தேன், பார்லிமெண்ட் ஹவுஸுக்குள்ள எந்த ஒரு போட்டோஸையோ எந்த ஒரு பேனரையோ கொண்டு வரக்கூடாதுன்னு.
ஆனா நீ மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரியான காரியத்தை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் சொல்றாரு. அதுக்கு நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்னு கூட பார்க்கலையே, படார்னு கால விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. இப்படிதான் எப்பவுமே நம்முடைய பப்புஜி அவர்கள் லூஸ் டாக் விடுவாரு. லூஸ் டாக் விட்டதுக்கு அப்புறமா எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உடனே மன்னிப்பும் கேட்டுருவாரு. உண்மையாலே இதுதாங்க புரிய மாட்டேங்குது. பார்லிமெண்ட்டுக்குள்ள இது மாதிரி போட்டோஸையோ பேனர்ஸையோ கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல் ஒண்ணு இருக்கு. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் அதெல்லாம் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரான்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியான காரியத்தை செஞ்சுட்டே இருக்காரு. உண்மையாலே நம்முடைய பப்புஜி இருக்காரு இல்லையா, அவரு அன்பிட் அப்போசிஷன் லீடர் மட்டும் கிடையாது, அவரு அன்பிட் பொலிட்டிஷியனும் கூட. ஒரு மனுஷன் ஒரு முறை ரெண்டு முறை தப்பு பண்ணலாம், தொடர்ந்து ஒரு முறை ரெண்டு முறை தப்பு பண்ணலாம், தொடர்ந்து வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த தப்பை செய்யாம தான் இருக்கணும். ஆனா நம்முடைய பப்புஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு எவ்வளவு வார்னிங் கொடுத்தாலும் எவ்வளவு முறை நோஸ் கட் பண்ற மாதிரி பேசினாலும் தொடர்ந்து அவர் பண்ற தப்பையே தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னத்த சொல்ல, உக்ரைன்ல எப்படி செலன்ஸ்கி இருக்காரோ அத மாதிரிதான் காங்கிரஸ்ல நம்முடைய பப்புஜி அவர்கள் இருக்காரு. இன்னொரு கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதையும் பாருங்களேன்.
सर, इस्लाम में कोई भी मस्जिद में आ सकता है, चर्च में कोई भी चर्च में कोई भी घुस सकता है, संघ में कोई भी आ सकता है सर, मगर इनके चक्रव्यूह में सिर्फ छह लोग हैं सर। तो ये लड़ाई शिव की बारात और चक्रव्यूह के बीच में है। हम चक्रव्यूह तोड़ते हैं, हम चक्रव्यूह तोड़ने का काम करते हैं। मनरेगा।
அதானே இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு இந்துக்களை விமர்சனம் பண்ணாம இருக்க முடியாதே. அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மசூதிக்குள்ள அந்த மஸ்ஜித்குள்ள யார் வேணாலும் போலாம், ஆண்கள் பெண்கள் சொல்லி யார் வேணாலும் போலாம் வரலாம். அதே மாதிரி சர்ச்சுக்குள்ள யார் வேணாலும் போலாம் வரலாம். ஆனா பாஜகவுடைய சக்கர வியூகத்துல யாராலையும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளரிட்டு இருக்காரு. பப்புஜி அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா மஸ்ஜித்துக்குள்ள இஸ்லாமிய பெண்களால போயிட்டு நமாஸ் பண்ண முடியாது, இஸ்லாமிய பெண்களாலேயே மஸ்ஜித்துக்குள்ள போக முடியாது. ஆனா நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாரு, யார் வேணாலும் போலாம் யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. காங்கிரஸ்க்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய இந்த அர்ஃபா கானு, அதுக்கப்புறம் ராணா ஆயுப்பு, அப்புறம் சைனா, இவங்களால கூட பாத்தீங்கன்னா இந்த மஸ்ஜித்துக்குள்ள போயிட்டு நமாஸ் பண்ண முடியாது. இது கூட இவருக்கு தெரியல. இந்த லட்சணத்துல இவர் எதிர்கட்சி தலைவரா வேற இருக்காரு. What a ஜோக்ல. நேத்து நடந்த லோக்சபா செஷன்ல பாத்தீங்கன்னா நம்முடைய பப்புஜி அவர்கள் இப்படிதான் சம்மந்த சம்மந்தம் இல்லாம கண்டமேனுக்கு உளறிட்டு இருந்தாரு. உண்மையிலே கண்டமேனிக்கு உளறிட்டு தான் இருந்தாரு. நேத்து நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கல. சோ கண்டிப்பா இன்னைக்கு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா பப்புஜி அவர்கள் பண்ண அர்த்தமற்ற காமெடிகளுக்கு இன்னைக்கு சரியான பதிலடிகள் நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுக்க தான் போறாங்க. ஒவ்வொரு முறையும் பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு ஒரு நாற்பது பேர் கொண்ட குழு அமைச்சு என்னென்ன பாயிண்ட்கள்லாம் பேசணும்னு சொல்லி மக்கப் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒழுங்கா பேசணுமே. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு தான் பேசவே வர மாட்டேங்குதே. இதெல்லாம் போதாதுன்னு நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் இருக்காங்க இல்லையா, தமிழகத்துல உடைய உத்தம ஊடகவாதிகள், இவங்க எல்லாருமே பப்புஜி அவர்கள் மாஸ் பண்ணிட்டாரு, ஃபயரா பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ செய்திகளா போட்டுட்டு இருக்காங்க.
உண்மையாலேயே பப்புஜி அவர்கள் நம்ம உத்தம ஊடகவாதிகள் சொல்ற மாதிரிலாம் ஒன்னும் செய்யவே இல்லை. இவங்க நியூஸ் கார்டா போடுறாங்க இல்லையா, தயவு செய்து அவர் பேசின வீடியோவை தமிழாக்கம் பண்ணி போட சொல்லுங்க பாப்போம். ஒருத்தவங்களும் போடவே மாட்டாங்க. ஏன்னா தமிழாக்கம் பண்ணி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பப்புஜியோடைய வண்டவாளம் எல்லாமே தண்டவாளம் ஏறிடும். இங்க நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் பப்புஜி அவர்களுக்கு பயங்கரமா பில்டப் கொடுக்குறாங்க. சம்மதமே இல்லாம என்னென்னத்துக்கோ பில்டப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா சன் நியூஸ், சன் நியூஸ் இருக்கு இல்லையா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலையில அடிச்சுட்டு சிரிச்சதை ஏதோ அவங்க முகத்தை மூடிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் போட்டு வச்சிருக்காங்க. பப்புஜி அவருடைய சொந்த தொகுதியில இருக்கிறவங்க கூட பப்புஜி அவர்களுக்கு இந்த அளவு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், இந்த ஊடகவாதிகள் கொடுக்குற முட்டுக்கள் இருக்கே எப்பா, இந்த ஊபிஸ்களே மிஞ்சிருவாங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட் செஷன்ல பப்புஜி அவருடைய நிலைமையை நினைச்சு பார்த்ததா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. பப்புஜி அவர்களை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்படி வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கேன். கடைசியாக பார்க்க போறது இந்த நாய்க்கறி விவகாரம் தான். இந்த சைடுல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்களேன்.
ಸ್ನೇಹಿತರೆ, ಇಲ್ಲಿ ಕಾಣ್ತಿರುವಂತದ್ದು ಎಲ್ಲ ರಾಜಸ್ಥಾನದಿಂದ ತರಿಸಲಾಗಿರೋ ನಾಯಿ ಮಾಂಸ. ಈ ನಾಯಿ ಮಾಂಸನ ಮಟನ್ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಪ್ರತಿ ಹೋಟೆಲ್ಗೂ ಸಪ್ಲೈ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ ಹತ್ರ ಇದೆ, ಇಲ್ಲಿಗಲ್ ಆಗಿ ತರಿಸ್ತಿರುವಂತದ್ದು. ನಿಮ್ಗೆ ಕಾಣ್ತಿರ್ಬೋದು ನಿಮ್ಗೆ.
ಸ್ನೇಹಿತರೆ ನಮಸ್ತೆ. ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿಗಲ್ ಆಗಿ ಅಬ್ದುಲ್ ರಜಾಕ್ ಇಲ್ಲಿದ್ದಾರೆ ನೋಡಿ, ಅಬ್ದುಲ್ ರಜಾಕ್. ಆ ಅಬ್ದುಲ್ ರಜಾಕ್ರು ಕಾಂಗ್ರೆಸ್ ಸರ್ಕಾರವನ್ನು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ದುರ್ಬಳಕೆ ಮಾಡಿಕೊಂಡು ರಾಜಸ್ಥಾನದಿಂದ ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ರಾಜಸ್ಥಾನದಿಂದ ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ಇಲ್ಲಿಗಲ್ ಆಗಿ ಮಾಂಸವನ್ನು ತರಿಸ್ತಿದ್ದಾರೆ. ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಮಾಂಸ ಇಲ್ವಾ? ಇಷ್ಟು ಮಾಂಸ ನೋಡ್ಬೋದು ನಿಮಗೆ. ಅಲ್ಲೊಂದು ಮಾಂಸ ಇದೆ, ನಿಮಗೆ ತೋರಿಸ್ತೀನಿ. ಅದೆಷ್ಟು ಗಲೀಜು ಇಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ನೋಡಿದ್ರೆ, ಎಲ್ಲರೂ ನೋಡಿದಿರಲ್ವಾ?
அதாவது அந்த வீடியோ என்னன்னா, ராஜஸ்தான்ல இருந்து ட்ரெயின் மூலமா இது மாதிரி நாய்க்கறியானது வந்திருக்கு. இதை மட்டனுன்னு சொல்லி பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ்ல விற்கிறதா சர்வ் பண்றதா சொல்றாங்க. இதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் கடந்த காலங்கள்ல நம்ம தமிழகத்திலும் நடந்திருக்கு. அது எந்த அளவு பேசும் பொருளா மாறிச்சு. ஆனா அந்த ஒரு விவகாரத்தை எப்படி ஊடகங்கள் மூடி மறைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இதுல பாத்தீங்கன்னா அப்துல் ரசாக் அப்படிங்கிறவர், அப்துல் ரசாக் இருக்கார் இல்லையா, அவரு காங்கிரஸ்காரரு. காங்கிரஸ் உடைய சப்போர்ட் மூலமா ராஜஸ்தான்ல இருந்து அந்த நாய்க்கறியை இங்க கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோல அந்த நபர் சொல்றாரு. காங்கிரஸ் கர்நாடகால ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கர்நாடகால ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு. அது பத்தி பேசுறதுக்கே அங்க மக்களால முடியல. ஆனா பெங்களூர்ல இப்போ இத மாதிரி புதுசா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மட்டனுன்னு சொல்லி நாய்க்கறிய ஹோட்டல்லாம் விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. இந்த செய்தியானது லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காவே பயங்கர வைரலா தான் போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ்ல தொடர்ந்து இந்த நாய்க்கறி விவகாரம் பற்றி பேசிட்டு இருக்காங்க. நிறைய டிபேட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதே நிகழ்வு தமிழகத்துல நடக்கும்போது அத மாதிரி எல்லாம் டிபேட்ஸ் தமிழகத்துல நடக்கவே இல்லை. நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் அதை எப்படியாச்சும் மூடி மறைக்க தான் பார்த்தாங்க. ஆனா இவங்க பாருங்க, அந்த நாய்க்கறியை யார் கொண்டு வந்தா அந்த நபருடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறத மொத்தமா சொல்றாங்க. அங்களுடைய ஊடகங்கள் கூட இந்த விவகாரத்தை பற்றி ரொம்ப வெளிப்படையாவே பேசுறாங்க. இந்த செய்தியானது கர்நாடகா முழுவதும் பயங்கரமா வைரலா போனதுக்கு அப்புறமா கர்நாடகால இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை போடுற தயவுசெய்து பாருங்களேன்.
ಯಾರ್ದೋ ದುಡ್ಡು ಎಲ್ಲ ಮುಂಜಾತ್ರೆ ಚೆನ್ನಾಗ್ ಕೊಣಸು. ನನ್ನ ನೀನು ನಿನ್ನ ನಾನು ಕಾದುಕೊಂಡು ಕೂತುಕೊಂಡ್ರೆ ಆಸೆಯ ಏನೇ ಹಂಗ್ ನೋಡ್ತಾ ಇದೀಯಾ? ಬಂಗಾಲಿ ಬೌ ಬೌ ಬಿರಿಯಾನಿ ಓನ್ಲಿ ಹನ್ನೆರಡು ರೂಪಾಯಿ ಮಾತ್ರ.
இப்ப பாத்தீங்க இல்லையா, இதே மாதிரியான கான்செப்ட் தான் பல வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய நடிகர் விவேக் அவர்கள் அவருடைய படத்துல பண்ணியிருப்பாரு. இந்த காக்கா பிரியாணி சொல்லிட்டு ஒரு காமெடி பார்த்திருப்பீங்க பாருங்க. அதே மாதிரியான ஒரு கான்செப்ட்ல தான் இந்த கன்னடத்துக்காரங்க இத மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. கர்நாடகால நடந்த இந்த ஒரு நிகழ்வு, தமிழகத்துல பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு நிகழ்வு, இது ரெண்டுத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்னன்னா, இந்த நாய்க்கறி இருக்கு இல்லையா, இது ராஜஸ்தான்ல இருந்து வந்ததுதான். ரெண்டு இடத்துக்குமே ராஜஸ்தான்ல இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நாய்க்கறிய மட்டனுன்னு சொல்லி ஹோட்டல்ல விற்கிறாங்க. எத்தனை ஹோட்டல்ல இதை மாதிரி வித்துருக்காங்களோ, எத்தனை ஹோட்டல்ல செஞ்ச அந்த கறிய மக்கள் சாப்பிட்டுருக்காங்களோ தெரியலங்க. உண்மையாலே அந்த மக்களை நினைச்சா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. ஸோ ஃபைனலி நீங்க சொல்லுங்க, பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல நடந்து கொண்ட விதம், அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதையும் அப்புறம் இந்த நாய்க்கறி விவகாரம் இருக்கு இல்லையா, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.